வர்ச்சகராசினுடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் இவங்களே மீறி நிறைய நடந்துருச்சுங்க அதாவது எல்லாருமே நினைப்பாங்க நம்மள மீறி என்ன நடந்துற போகுது நம்மதான் இருக்கும்ல அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க இது போல வர்ச்சகராட்சியினுடைய வாழ்க்கையிலையும் விறச்சகராசிக்கார்கள் நினைச்சிருக்காங்க நம்மளை மீறி என்ன பெருசா நடந்துட போது அப்படின்ற மாதிரி ஆனா எதார்த்தமான ஒரு உண்மை என்னன்னா இந்த வர்ச்சகராசிக்கார்கள் ஆசைப்பட்டது ஒண்ணு அதற்கு மேல நடந்தது ஒண்ணும் தாங்க இருக்குது இன்றைய நாள் வரைக்குமே இவர்களுடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் இப்படி தாங்க நடந்துகிட்டு இருக்கு ஒவ்வொரு விஷயத்திலும் இவர்களுக்கு ஏற்படக்கூடிய விஷயம் என்பது கஷ்டமும் துன்பம்தான் இவருடைய வாழ்க்கையில இன்றைய நாள் வரைக்குமே அதாவது இந்த விரச்சகராட்சியினுடைய வாழ்க்கையில இன்றைய நாள் வரைக்குமே அன்பு அப்படின்ற ஒரு விஷயத்தினால பெருசா ஏமாந்துட்டாங்க இவங்க வாழ்க்கையில அன்ப காமிச்சு மட்டும்தாங்க இந்த விரச்சகராசிக்கார்களை ஏமாத்த முடியும் இவர்களை பயன்படுத்திக்க முடியும் மற்றபடி வேற எந்த ஒரு விதத்துல வந்தாலும் சரி இவர்களை தோல்வியாக்கவோ இல்ல இவர்களை கீழே தள்ளி விடவும் முடியவே முடியாது அன்பை காமிச்சு மட்டுமே தான் இவர்களை ஏமாத்தலாம் இவர்களிடம் இருந்து எல்லாத்தையுமே இவர்களிடம் இருந்து எல்லாத்தையுமே வாங்கிக்கலாம்ன்றத பல நபர்கள் தெரிஞ்சுக்கிட்டு வர்ச்சகராட்சிக்காரர்களை ரொம்ப சாமர்த்தியமா எல்லா விஷயத்தையுமே செய்ய வச்சுட்டு கடைசில எல்லாத்தையுமே எடுத்துட்டு கடைசில கடனாளியாக மட்டுமே தான் இந்த வர்ச்சகராட்சிக்காரர்களை விட்டுட்டு போறாங்க இவர்களுக்கு மனசுல நிறைய கோபம் வருத்தம் எல்லாமே இருக்கத்தான் செய்யுது ஆனாலும் மற்றவர்கள் மேல அதை காமிக்காம தனக்குள்ளேயே வச்சுக்கிற கூடிய ஒருத்தராக தான் இருக்கிறாங்க இந்த விருச்சகராசிக்காரர்கள் விருச்சகராசினுடைய மனசுல இன்றைய வரைக்குமே கவலை இருந்துகிட்டே தாங்க இருக்கு இவருடைய மனசுல இருக்கக்கூடிய கவலைகளை யாருகிட்டயுமே சொல்ல மாட்டாங்க அதற்குன்னு இவர்களுடைய மனசுல கவலையே இல்லைன்னு நினைக்க கூடாது ஏன்னா இவருடைய மனசுல அத்தனை கவலைகள் சூழ்ந்திருக்கு ஆனா அதை யாருக்கிட்டையுமே சொல்ல மனசு வரலன்றது தாங்க யதார்த்தமான உண்மை ஏன்னா இவங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய கவலைகளை அட்டாச் ஒட்டுங்க பேர் சரி சொல்லுவோம் சொன்னா அவங்க நமக்கு ஆறுதலா இருப்பாங்களே அப்படின்ற ஒரு காரணத்தினால இவங்க நம்புறாங்க அதையும் போய் சொல்றாங்க ஆனா என்ன நடக்குதுன்னா இவர்கள் யார்கிட்ட தன் மனசுல இருக்கக்கூடிய கவலைகளை ஷேர் பண்ணிக்கிறாங்களோ அவர்கள் இவங்க கூட நெருக்கமா இருக்கிற மாதிரி இருக்கிறாங்க ஆனா கடைசில இவங்க ஷேர் பண்ண விஷயங்களை அதாவது இவங்க கிட்ட சொன்னா மனசுக்கு ரிலாக்ஸ் ஆகும்னு சொல்ற விஷயங்களை கிட்ட தெரிஞ்ச நவகிட்ட தெரியாத மகிட்ட இனி எல்லாத்தையுமே கிண்டல் பண்றதுக்காக கேலி கிண்டல் பண்ணி சொல்றதுக்காக பயன்படுத்திட்டு போயிடுறாங்க இது எவ்வளவு வருத்தத்தை கொடுக்குதுன்னா இவர்களுடைய மனசுல இனி யாரையுமே நம்ப கூடாதுரா எல்லாருமே நமக்கு துரோகத்துல பண்றாங்க எல்லோரும் நம்ம கிட்ட இருந்து எதையாவது எடுத்துக்க நினைக்கிறாங்க எதையாவது எடுத்துட்டு நம்மள கஷ்டப்படுத்த நினைக்கிறாங்க நமக்குன்னு இங்க யாரும் இருக்கிறது கிடையாது நமக்காக உதவி செய்ய கூட இங்க யாரும் இப்போ கிடையாது இப்படி இருக்கக்கூடிய நிலைமை எனக்கு தேவையா அப்படின்ற மாதிரிதான் ஒவ்வொரு நாளும் வர்த்தக ராசிக்காரர்கள் மனசுல வேதனையும் கஷ்டங்களையும் சுமந்துக்கிட்டே இருக்காங்க இவர்களுடைய வாழ்க்கையில இவர்களுக்கு பொறுப்புங்கிறது ரொம்ப அதிகம்ங்க அதாவது ஒரு சில விஷயங்கள்லாம் ஒரு சிலவங்க பண்ணும் போது பெருசா இவங்க இவங்க பண்ணுவாங்க இவங்கதான் இதை பண்ணணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் இருக்காது ஆனா விருட்சகராட்சியினுடைய வாழ்க்கையில குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லா இடத்துலயுமே இவர்கள் மேலதான் எல்லாத்தையுமே திணிப்பாங்க இவர்களுக்குன்னு தான் வேலை இருக்கும் எல்லாருக்குமே அப்படிதான் ஆனா விருச்சகராட்சிக்காரர்களுக்கு மட்டும் அப்படி கிடையாது எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி நீ தான் செய்யணும் நீ எதுக்கு இருக்க நீ சும்மா தானே இருக்க அப்படின்ற மாதிரி எல்லா வேலைகளையுமே இவர்கள் மேலதான் எதுவாங்க அதாவது நீ என்ன செய்ய போற சும்மா தான் இருக்க போற அப்படின்னு சொல்லிட்டு சும்மா இருக்க அப்படின்னு சொல்ற அந்த ஒரு காரணத்தினால இவர்கள் மேல அத்தனை வேலையும் கொண்டு வந்துடுவாங்க அதாவது சும்மா இருக்கக்கூடிய தானே எல்லா வேலையும் செஞ்சிடலாம்ல அப்படின்ற மாதிரிதான் இன்றைய நாள் வரைக்குமே இந்த வர்ச்சகராசிக்காரர்களை எல்லோருமே இது செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இவங்களுடைய வாழ்க்கை மாறாதா ஆசப்பட்ட மாதிரி வாழ்க்கை அமையாதான்னு ஒவ்வொரு நாளும் இயங்கிக்கிட்டு இருக்கீங்க நீங்க ஆனா உங்களுடைய வாழ்க்கையில அதாவது இந்த வர்ச்சகராசினுடைய வாழ்க்கையில இனி வாழ்க்கையினுடைய மாற்றங்கள் என்பது அப்படியே மாறப்போகுதுங்க இது நாள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில இருந்த சின்ன சின்ன துன்பங்களும் நீங்கி உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்க போறீங்க நம்புவதும் நம்பாமல் இருப்பதும் உங்களுடைய தான் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த விருச்சகராஜனுடைய வாழ்க்கை இப்படிதான் இருக்கும் அதை முழுவதுமாக சொல்ல முடியும் சரி வருகின்ற காலங்களில் இந்த விருட்சகராஜனுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு நல்லது நடக்க போகுன்ற பத்தி திரும்ப பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாக இருப்பேன்னு இது வரைக்கும் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்கணும் சேனல சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கலாம் அது மட்டும் இல்ல இப்போ நடந்த வரைக்கும் அதாவது இன்றைய நாள் வரைக்கும் நடந்த விஷயங்கள் நம்ம உங்களுடைய வாழ்க்கையை பத்தி சொல்லியிருக்கோம் இது உண்மையா இல்லையான்றத நீங்க சொல்லுங்க ஏன்னா இதுக்கு அப்புறம் நடக்க போறதை நம்ம சொல்ல போறோம் இது உண்மையா இருந்துச்சுன்ற பட்சத்துல அது உண்மையா இருக்காதா என்ன சரி அது யோசிக்க வைக்க உங்களுடைய விருப்பத்துல விட்டுடலாம் வர்ஷக ராசிக்கார அன்பர்களை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இது நாள் வரைக்குமே நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் அன்புனால நிறைய ஏமாற்றப்பட்டீங்கன்னு ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் சில நாட்களாகவே இந்த வர்ஷகராசினுடைய மனசில் இருக்கக்கூடிய விஷயம் இனி யாரு அன்பு காமிக்க கூடாது யாரையுமே நம்பக்கூடாது யாரும் நல்லவங்க இல்லைன்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு வருத்தப்பட்டு இருந்தீங்கல்ல இப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில தீருங்க அதாவது யாருமே உங்களுடைய வாழ்க்கையில இதுநாள் வரைக்குமே அன்பு உண்மையான அன்பு காமிச்சது கிடையாது இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க மேல உண்மையான அன்பையும் பாசத்தையும் வைப்பாங்க உங்களுக்காக வாழக்கூடிய உறவுகள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும் இதற்கு முன்பு சுயநலமாக வாழக்கூடிய உறவுகள் உங்களுடைய வாழ்க்கையில சுத்தி இருந்துச்சு எல்லாரும் உங்களை பயன்படுத்திக்கிட்டாங்க ஆனா அப்படிப்பட்ட விஷயங்கள்ல இருந்து இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க மேல அன்பு அப்படின்றது உண்மையானதாக இருக்கும் உங்களுக்காகவே வாழலாம் அப்படின்ற மாதிரியும் இருப்பாங்க அது மட்டும் இல்லாங்க உங்களுக்கு ஒண்ணுன்னா துடிதுடிச்சு பேருவாங்க உங்களுக்காக அவருடைய உயிரையே கொடுப்பதற்கு கூட தயங்க மாட்டாங்க அப்படிப்பட்ட அன்புகள் இந்த வர்த்தகராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் இப்படிலாம் ஒரு அன்பு இருக்குமான்றத நீங்க இதனால் வரைக்கும் சந்திச்சிருக்க மாட்டீங்க இப்படிப்பட்ட அன்பு கிடைத்ததுக்கு அப்புறம் நீங்களே அவ்வளவு சந்தோஷப்படுவீங்க வாழ்க்கையில இந்த ராசிக்காரர்கள் இந்த ராசிக்காரர்களுக்கு அன்பு கிடைச்சிருச்சுனாலே இவங்க பலம் அவ்வளவு அதிகரிக்குங்க ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்குமே பலவீனம்ன்றது நிறைய விஷயங்கள் இருக்கு ஆனா பலம் அப்படின்னா இவங்க மேல நம்பிக்கை வச்சு அன்புன்னு ஒருத்தங்க காமிச்சா போதும் அவங்களுக்காக என்ன வேணாங்களும் செய்வாங்கன்னு சொல்லியிருந்தோம் பாத்தீங்களா இப்படிப்பட்ட இந்த விரச்சகராசினுடைய வாழ்க்கையில அன்பு காமிக்கிறதுனால இவருடைய வாழ்க்கையில பலம் என்பது அதிகரிக்க இதனால வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக நீங்கும் இதற்கு முன்பு எல்லாம் இவர்கள் வேலைக்கு போனாலே அங்க இருக்கக்கூடிய சில நபர்கள் இவர்களை வேனுக்கிடையே வம்பெழுப்பதும் இவர்களை வச்சு எப்படின்னா மத்தவங்க மேல தான் இருந்துகிட்டு இருந்தாங்க அப்படிப்பட்ட இந்த வர்த்தகராசனுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல இதற்கான தீர்வுகள் என்பது கிடைக்கும் அதாவது உங்களை வச்சு யாராவது முன்னுக்கு வரலாம்னு நினைச்சாலும் இல்ல உங்களை கீழே விட்டு தான் உயரத்துக்கு போகணும்னு நினைச்சாலும் சரிங்க அப்படிப்பட்ட விஷயங்கள் இனி எடுபடாததுன்னு தாங்க எதார்த்தமான உண்மையாக இருக்க போகுது இனி யாராக இருந்தாலும் சரிங்க உங்களை விட மேல எதுவுமே எடுத்துட்டு போக முடியாது நீங்க சொல்றதை கேட்டுட்டு உங்க நடவடிக்கைக்கு கீழே நீங்க சொல்றதுக்கு தான் இருக்கக்கூடிய நிலைமை என்றது ஏற்படும் இந்த வர்ஷகராசனுடைய வாழ்க்கையில வர்ச்சகராசனுடைய வாழ்க்கையில பெரிய குறையா இருந்தது இவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள்ல யாருமே காது கொடுத்து எப்பவுமே கேட்க மாட்டாங்க நீ சொல்றதெல்லாம் நான் ஏன் கேட்கணும் நீ சொல்றதை நான் ஏன் பண்ணணும் நீ சொல்லி நான் கேட்கணுமா அப்படின்ற மாதிரி சில விதண்டாவாதங்களும் இவருடைய வாழ்க்கையில பிரச்சனைகளும் தான் இருந்துச்சு நாளுக்கு நாள் அது அதிகரிச்ச வண்ணமாதான் இருந்துச்சு குறையல ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த வர்றகராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இது போன்ற பிரச்சனைகளுக்கு முற்றிலுமான தீர்வுகள் என்பது கிடைக்கும் இவங்க நினைச்ச மாதிரி இந்த வர்ச்சகராசிக்காரர்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலுமே முன்னேற்றம் என்பது இருக்கும் வேலையில மட்டும் இல்லங்க தொழில் சார்ந்த விஷயங்களையும் இதுநாள் வரைக்கும் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றிலுமான தீர்வுகள் என்பது கிடைக்கும் தொழில இவங்க நிறைய நஷ்டப்பட்டிருக்காங்க முக்கியமா சில நபர்களை ரொம்ப அதிகமா நம்பிட்டாங்க இந்த ராசிக்காரர்கள் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல சில நபர்களை அதிகமா நம்பினதுனால என்ன நடந்துச்சு அப்படின்னா தொழில் சார்ந்த விஷயங்கள்ல பெருசா ரொம்ப பெருசா ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துட்டாங்க இவர்களை ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த வர்ச்சகராசினுடைய வாழ்க்கையில இது போன்ற தொழில் சார்ந்த விஷயங்கள்ல ஏமாற்றப்பட்ட விஷயங்கள் இருந்து தீர்வுகளையும் மாற்றங்களையும் சந்திக்க முடியும் இப்ப வரைக்கும் இவர்கள் தொழில பெரும் நஷ்டத்துல வாழ்க்கையா ஓட்டிக்கிட்டு இருக்காங்க சொல்லணும் முக்கியமா இவர்கள் பட்ட நஷ்டத்தை தீக்க முடியாம எவ்வளவோ நாட்கள் கண்ணீரோடு அழுது இருக்காங்க கண்ணீர் விட்டிருக்காங்க யாருமே நமக்கு உதவி செய்யலை அப்படின்ற மாதிரி ஏன்னா கடன் பிரச்சனைங்கிறது ஒருத்தருடைய குடும்பத்தை மட்டும் இல்லங்க அவங்களுடைய வாழ்க்கையும் சரி அவர்கள் இருக்கக்கூடிய வாழ்க்கையும் சரி சேர்ந்து பாதிச்சிடும் அப்படிதாங்க இவர்களுடைய வாழ்க்கையிலையும் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை என்பது இவர்களோடும் சேர்ந்து இவருடைய குடும்பத்தையுமே முழுவதுமாக ரொம்ப பாதிச்சிருச்சு இப்படிப்பட்ட விருச்சகராசனுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கடன் பிரச்சனை என்பது முழுவதுமாக தீரும் உங்களுடைய வாழ்க்கைய நீங்க கனவுல மட்டுமே பார்த்த நிறைய விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போகுது அதோடு இந்த வர்த்தகராசினுடைய கடன் பிரச்சனை தீர்வதோடு ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமாங்க இவர்களுடைய வாழ்க்கையில இந்த நாள் வரைக்குமே இந்த வர்த்தகராசிக்காரர்கள் ஆசைப்பட்டது சொந்தமா வீடு கட்டி தன் குடும்பத்தோட தன்னுடைய மனைவியோட தன்னுடைய கணவனோட சேர்ந்து வாழணும்னு பல நாள் கனவு கண்டிருக்காங்க ஆனா அந்த கனவை நிறைவேற உடல்ன்றதுதான் எதார்த்தம் உண்மை பல நபர்கள் இவர்களுக்கு பின் இருந்து சூழ்ச்சிகள் பண்ணி இவர்களை ஏமாத்திட்டு இவர்களிடமிருந்து மற்ற விஷயங்களை பறிச்சிருக்காங்க அப்படிப்பட்ட விஷயங்கள்ல இருந்து இந்த விருச்சகராட்சியினுடைய தலையெழுத்து முழுவதுமாக மாற்றப்பட போகுது இவர்கள் ஆசைப்பட்ட மாதிரி இந்த விருச்சகராசிக்காரர்கள் சொல்றாங்க ஆசைப்பட்ட மாதிரி வீடு சொந்தமா வீடு கட்டி குடும்பத்தோடு சேர்ந்து வாழக்கூடிய நிலைமன்றது உண்டாகும் சம்பள உயர்வு கிடைக்காம நீங்க எவ்வளவோ நாட்கள் கெஞ்சிருக்கீங்க எனக்கு கொஞ்சம் சம்பள உயர்வு பண்ணலாமே நான் ரொம்ப கஷ்டப்பட்டுகிட்டு இருக்கேன் இதே நிலைமையில போனா என் குடும்பத்தை நான் எப்படி பார்த்துப்பேன் அப்படின்ற மாதிரி இந்த விரச்சகராசிக்காரர்கள் அவர்களிடம் கெஞ்சாத நாட்கள் கிடையாது ஆனா ஒருத்தங்க கெஞ்சினா ஒருத்தங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும் பாத்தீங்களா அது மாதிரிதான் இந்த விரச்சகராசிக்காரர்கள் மற்ற நபர்களிட கெஞ்சும் போது அவ்வளவு சந்தோஷம் இருந்திருக்கும் இதனாலேயே இவர்கள் கெஞ்சட்டும்ன்றதுக்காக இவர்களுக்கான எந்த ஒரு சேவையுமே யாருமே வேலை செய்யக்கூடிய செஞ்சிருக்க மாட்டாங்க இது இவர்களுக்கு பெரிய அளவுல மனசளவுல வேதனைகளையும் கொடுத்திருக்கு இப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுவதுமான தீர்வுகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் இவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய இனி வரக்கூடிய இங்க எந்த ஒரு அடியாக இருந்தாலும் சரி எந்த ஒரு திசையில் இவர்கள் சென்றாலும் சரி அதில் இவர்களுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்களில் வர்ச்சகராசிக்காரர்களுக்கு அமையும் கொஞ்சம் நீங்க உங்கள் மேல நம்பிக்கை வச்சு எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் சரிங்க வர்ச்சகராசினுடைய தலைவிதியும் சரி தலையிலும் சரி முழுவதுமாக வாரும் ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கானதாக கிடைக்கவும் செய்யும் இதை நீங்க ஏத்துக்கிறது தாங்க முக்கியமான ஒரு விஷயம் ஏன்னா சில நபர்கள்லாம்